இந்திய படம் இங்கே வந்து சண்டை குடிச்சிது இந்தியா படையை அடிக்க ஒரு மாதிரி அனுப்பி போட்டோம் இருக்கக்குள்ள என்னட்டியா தெரியா பொட்டமான தலைவர் இங்கே இருந்து ராஜீவ்காந்தியை கொண்டு விட்டாங்க இந்தியா நாங்கள் விடுதலை போராளிகளை தான் போனாங்க போராடுறதுக்கு விடுதலை போராளிகளை போனாங்க எப்படி மாற்றம் அடைஞ்சோம் பயங்கரவாதிகளாக மாறிட்டோம் என்னென்னு மாறினா பயங்கரவாதிகளா அப்போ நான் பார்த்தேன் என்னடா போராளிகளையும் காப்பாற்றி பொதுமக்களையும் காப்பாற்றி தலைவரையும் காப்பாற்ற திட்டத்துக்கு தயாராக கொண்டு வந்து அப்போ உள்ளதை ஏற்றுக்கொள்வாங்க தீர்வண்டா அது பெரிய தீர்வு அது இந்த வடகிழக்கு நம்மளை பதிவு உண்டாந்திர சண்டம் இல்லை அது வந்துடுந்தால் ஒரு சனி நாடு தான் அப்போ எளிமைத்திருக்கூட வேணும் காலம் முழுக்க உங்களை நான் தான் சாப்பாத்தும் இதான் வந்து இந்தியாண்ட சண்டை நடக்கக்குள்ள அங்கே இருந்த மூணு பேரும் கூட்ட தள்ளி தமிழ்நாட்டு கூட்டிட்டாங்க பதினெட்டு பேர் ஆக்கூட வந்து ரெண்டு ஆறு பேர் மணல் அது காட்டுக்கூடு அடுத்த நாள் மெசேஜ் வந்து வந்து அடிக்கி பிடிப்பா நான் நீங்கள் அடிக்கிறது நாங்கள் ஒரு பேர் விரிக்க மாட்டோம் உங்களோட சண்டை பிடிக்கிறது நம்ம என்ன துருவங்கி இதை இது பொண்ணுங்க நம்ம என்ன போய் காட்டி கொடுத்தா அவங்கள அமியோட திரிஞ்சி இதை கூட காட்டி கொடுத்து காட்டி கொடுத்தா முழு பேரும் என்ன யாரையும் நாங்கள் போராடக்க காட்டி கொடுத்த முழு தலைவர் மாதிரி பிளான் இருக்காங்க தமிழ் தேச்ச கூட்டன் அவங்கள பார்த்து அவனோட அவங்களோட துருவகன் சொல்லிவிட்டாங்க யாழ்ப்பாணத்தை பார்த்து யாழ்ப்பாணம் ஒரு ஜனமாட்டான் துருவகன் இந்த ஹித்தாதான்றவன் வாட்டி கொடுத்தான் தான் இந்தியன் வடிவிடாது சிரோஜ்புரம் வேணான்னு நேர கூட்டி திரிஞ்சான் இந்தியனோட அங்கே அல்ல ஜெனான்றவன் பதினேழு பேரே இல்லை டயர் போட்டுருக்கான் அங்கே அதெல்லாம் இப்போ அவங்க கடவுளைப்பாங்க அப்போ எப்படி இருந்தது நான் என்ன பார்த்தேன் இந்த போராட்டத்தையும் காப்பாற்றி நல்ல ஒரு நிலையை கொண்டு வரணும்னு தான் இதை அப்ப அப்போ நாங்கள் குரு குருள் சண்டையெல்லாம் பண்ணு அட்டையான ரூவா பிடிச்சி பண்டு அப்போ இப்படியெல்லாம் நாங்கள் செய்து கொண்டு வந்து இருக்கிற கட்டத்தெலாம் இந்த பேச்சுவார்த்தை வந்தது சுருக்கமாக இந்த விளக்கத்தை சொல்லிக்குவோம் உங்களுக்கு அப்போ பேச்சுவார்த்தை வந்தது இந்த கட்டம் அப்போ இந்த பேச்சுவார்த்தையை சிறந்த முறையில் பயன்படுத்தி ஒரு தீர்வை கொண்டு வரும்லாம் நான் முயற்சி பேச்சுவார்த்த குழு தெரிவிசப்பட்ட அந்த மாலைங்கன்ற தலைமையில் நாங்கள் பேச போனோம் அப்போ அது கிடையாது என்ன நடந்தது நாங்கள் விடுதலை போராளிகளை தான் போனாங்க போராடுறதுக்கு விடுதலை போராளிகளை போனாங்க எப்படி மாற்றம் அடைஞ்சோம் பயங்கரவாதிகளாக மாறிட்டோம் என்னட்டு மாறினாங்க பயங்கரவாதிகளா இந்தியா படம் இங்கே வந்து சண்டை குடிச்சிது இந்தியா படையை ஒரு மாதிரி அனுப்பி போட்டோம் இருக்கக்குள்ள என்னட்ட எங்க ஒருவருக்கு தெரியா பொட்டம் தலைவர் இங்கே இருந்து ராஜீவ்காந்தி அப்போ கொண்டு விடுத்தாங்க இந்தியாவுக்கு

அழிக்கணும் என்ற முடிவு எடுத்துட்டான் அப்போ இந்த கட்டத்தில் பேச்சுவார்த்தை வந்தது ஆறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினோம் ஒரு இன்னும் இல்லை நான் கேட்டேன் அண்ணன் மாலை கிட்டேன் என்ன என்ன நாடு வாக்கையை நாம வந்து நம்ம அங்கே நம்ம மக்கள் கிடையாது கஷ்டப்படுறாங்க ஒரு தீர்வை பற்றி பேசுவோம் என்று சொல்லி சமஷ்டி முறையான தீர்வை பேசுவோம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தோம் அப்போ அதில் கொண்டு வந்தவுடன் அவங்க நான் இரண்டு தடவை போய் நீங்க கையெழுத்து வைங்க அங்கால அண்ணன் மாலை ஜிஎல்பி கையெழுத்து வைச்சா அண்ணன் மாலை வைத்தார் அண்ணன் மாலைன்னா கையெழுத்து வைக்க மறந்துட்டாரு நான் தான் தூண்டினேன் அந்த மாதிரி நீங்கள் பாய்ங்க பிரச்சனை இல்லை வேண்டிய சொல்லத்தான் புறையை எடுத்து வச்சு அப்போ இந்த உடம்படிக்கையை கொண்டு சில ஆட கொடுத்தோன்னே அவருக்கு வச்சிருக்கிட்ட நீங்கள் போராட்டத்தை வித்து போட்டைகள் ரத்துரங்கிட்டு வரையோம் அவரு கதைக்குள்ள இங்கே கொள்ளலை ஏற்றுக் கொள்ளலை அவரு அப்போ நானும் இறுதி கட்டுறதுல இருந்தால் அட்டி வரும் சண்டையில் என்ன பொடியும் கொடுப்பில்லை அங்கால இது என்ன சாப்பாடு கண்ணிலே சாப்பாடு இப்படி கட்டத்தில் இருக்குது

அப்போ அதை கொண்டு உடனே இவர் கிடந்து ஏசினாரு நீங்கள் போராட்டத்தை விற்று போடுறா அள்ளியை இங்க அங்கே ரெண்டு வீடு பின்ன ஒரு மீனிங்கை கூப்பிட்றார் கூடினால் எல்லா தளபதியும் வந்தாச்சு பொறுப்பாளர்லாம் வந்தாச்சு அப்போ திருப்பி நடக்கும் அவரை ஏற்றியும் நாங்கள் போதாக்குறோம் இரண்டு மூன்று பேர் சண்டை காலத்தில் நின்றவெல்லாம் இந்த அந்த சண்டைக்கு பின்னாலே இருந்தாலும் அவர் ஏற்றுறாங்க என்ன பேலையை பார்த்து விட்டாலும் அங்கே பார்த்தாலும் இந்த போராட்டம் அப்படி தானே அந்த போராட்டம் அப்படித்தாளிஞ்சு அப்போ கடையை இல்லாம என்னென்ன போட வரீங்க என்னெல்லாம் நீ நீண்ட செய்யணும் என்ன எனக்கு பிடிக்கும் நான் சொன்னேன் நான் உங்களை சுடக்கிறவரில் நீ தான்டா மத்தியான் எனக்கு பிடித்தாண்டா திருவங்கி என்ன மத்தியான் அவரை சுடப்பேன் சுட போய் அதில் இருபத்தி ரெண்டு பேரை பிடிச்சி வேறு போட்டு கொடுத்தான் அவர் உட்பட அப்படி ஒரு ஃப்ரெட்ஜன் தரு அது வேற ஃப்ரெஜ் அப்போ நான் கிடையாது பிடிக்கும் நானும் சொன்னேன் கால முழுக்க உங்களை நான் காப்பாற்றி வச்சுக்கோம் இந்த ஏகாத தியானம் செய்து போராடுறோம் உங்களுக்கு திருவங்கி என்ன இது ஒன்றும் வரல அதான் என்ன விருப்பத்தை சொன்னா தான் இதில் கையெழுத்து வச்சிக்க நான் இல்லை அந்த மாலைங்க தான் கையெழுத்து வைக்கிறார் கவர்மெண்ட்டு அவரை கூப்பிடு நீங்கள் சொல்லுங்க இதுக்கு மேலே இதுக்கு என்ன பிரச்சனை ஆனால் நான் திரும்பி தான் இது இந்த நோக்கத்துக்காக தான் நான் ரெண்டுலாம் மிளகாப்படுத்தி பார்த்தா கடை வரை ஏற்றுக் கொள்ள மாட்டேன் தான் வாட்ரா சுடுறாண்டு பிரிய பிர எலும்பு அப்போ எலும்பி திரிக்க கூட வாங்கிடுது காலம் முழுக்க நான் தான் காப்பாற்றினான் இதான் வந்து இந்தியாண்ட சண்டை நடக்கக்குள்ள அங்கே இருந்த சளபதி மூணு பேரும் கூட்டத்தள்ளி தள்ளி தமிழ்நாட்டு கொடுத்தார் பதினெட்டு பேர் ஆக்கோட வந்து நின்றார் மண்ணில் அது காட்டுக்குள்ள நானும் ரஜியும் இருந்து நாற்பது பேரோட தான் அடிக்க அவரை காப்பாற்றி தனி காட்டுக்கணும் ஒரு காட்டை பிடிச்சி ஒரு கொண்டு வந்தேன் அதே மாதிரி யாழ்ப்பாணம் பிடிக்கவே நம்மள வந்தால் போய் காப்பாத்தினேன் சரி எல்லா இடமும் நம்மளை வந்தால் காப்பாத்தினேன் அப்போ என்னென்னு இவர் சூழ்நிலை எனக்கு பிடிக்கல நாம் அதுவும் நமக்கு இனி சரி விடாது இவர்கள் ஏற்றுக்கொண்டு வரும் மாதிரியே இல்லை அப்போ நாம் பிறகு சந்திரமாக இருந்து போட்டுவோம் அடுத்த நாள் கூடிய நான் மற்றவரை வந்து சொல்லுங்கள் சொல்லலாம் வந்து இதான் நடந்த கதை மட்டாக்களவுக்கு வந்து ஓட்டு இவன் அடுத்த நாள் பார்த்துருக்காங்க நான் இல்லைங்க போய் போட்டு இலங்கை அம்மா அவர் மட்டைக்களை போய் தான் அந்த நேரம் ஹெலிகாப்டரில் வரலாம் ஆறு கொமாண்டருக்கு ஹெலிகாப்டர் ட்ரான்ஸ்போர்ட்டுக்கு ஒப்பந்தம் அதில் நான் வரேன் அதை கூப்பிடா ஹெலி இது வர வேண்டியது நான் கூப்பிட்டு ஓடி வந்தோம் வர சொல்லி பின்னதான் பார்த்துக்கா ஆள் இல்லை திருப்பி வந்து எனக்கு மெசேஜ் இவ்வளோ பரவாயில்லை அது என்ன நான் பரவாயில்லை நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க சண்டை தொடக்க நான் பாரு ரெண்டு கொஞ்சம் இந்த ஒரு ஃப்ரெண்டு நாள் விட்டு வந்தது ரெண்டாயிரம் போராடி அனுப்பி வை எங்க யாழ்ப்பாணத்துக்கு அதுக்குள்ளே அவங்களுக்கு பயம் பிடிச்சி தச்ச படங்கித்தாங்க எது அடிக்க போகிறானோ எது புலாம் பண்ணித்தானோ நாங்கள் வேணும் அதுவும் அனுப்பிடலாது ஏன்டா ஒப்பந்த காலம் இது வீட்டுக்கு ஒருவனா கட்டாயம் பைவோசியில் பிடிச்சி வச்சிருக்கேன் அங்கே அந்த இப்போ குடுமா பெற்றோர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு முலக்கலத்துக்கு அனுப்புகிறேன் தான் நினைக்கிறாரு போனான் அப்போ இந்த ஒப்பந்த காலத்தில் அனுப்பிடலாது நாங்கள் அனுப்பிடலாது என்ன சொன்னதில் அமரன் பாலினுற பிரியவன் கிரியை வந்து திட்டமிட்டு எல்லாம் பிரியில் அடுத்த வந்து அந்த அட்டிக்கு பிடி பண்ணா உங்களோட நான் நீங்கள் அழிக்கிறதுக்கு நாங்கள் ஒருவர் அழிக்க மாட்டோம் உங்களோட சண்டை குடிக்கிறதுக்கு நான் வரல ஏன் நம்மளுக்கு அனுபவம் இல்லை இந்திய படம் ஒளியற கே டிஎன் என்றொரு அமைப்பு உருவாகி கொண்டான் அந்த அட்டிக்கு கொண்டா நாளாள் கூட சண்டை ஒழிக்கலாம் கூட வேறு எத்தவரும் பாதிக்கப்பட்டு அந்த இயக்கம் இந்த இயக்கம் போட்டு மோதி மோதி அப்போ நான் சொல்லலை நான் உங்களோட சண்டை நான் வழ வீட்டுக்கு அனுப்ப போறேன் சுடுறா என்ன சொல்லுங்க போராளிகள் லே வைக்கிறான் அண்டு போட்டு தூக்க தூக்கி அரைஞ்சி விட ஆறாயிரம் பேர் அனுப்பிவிட்டோம் அங்கிட்டு இதுதான் நடந்தால் வரலாம்